Friends, இன்னைக்கு ஒரு மீஷோவில் வந்து ஒரு கிஃப்ட்டுன்னு வாங்கியிருக்கோம். அதை தான் பிரிக்க போகிறோம். ஏ மேதுஜான், பிரிங்க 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 பிரிங்க.
சிரிப்பம்மா.
One two,
உட்கார்றது ஆய் போறது இல்ல, அது உட்கார்ற சேர் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது யாராவது பஞ்சர்ல தர்றாங்களா அவனுக்கு?
மெதுவா பிரி, மெதுவா பிரி.
என்னது?
மெதுஜா ஏ யானை
யானை தீங்கு யானை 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 யானை.
சரி, சின்ன பொம்மை இல்லக்கா. சரி,
ஏ
இது கூட எங்க போய் உட்கார
ஏ
ஏ சேரு பிஞ்சு
வைக்கிறது?
ஏ
பிள்ளைக்கு சேர். நான் பார்த்துட்டேன் அதை, நான் யூடியூப்ல மாப்பிள்ள.
அவன் பாக்குறான் மாதிரி பையன் எப்படின்னு.
இது ஆய் போறது இல்ல. இதெல்லாம் உட்கார வச்சா ஃபேமஸ் பண்ணும், நாஸ்தி பண்ணிரும். வாவ் வாவ்,
திருப்பி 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 திருப்பி. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க,
இங்க பாரு.
இங்கே பாரு.
ஏய்,
மேதுஜான்
உட்கார்ந்து சேர் மாதிரி உட்கார்ந்து படம் பாக்குறது, டிவி பாக்குறது, சாப்பிடுற.
உட்காருதுல உட்காரு.
யானையில வாங்கியிருக்காங்க.
திருப்ப ஏ திருப்பி உட்காரவே.
இது எடுக்கிற மாதிரி இருக்கா? இல்ல
இல்ல இல்ல
நீங்க வா, கால் அதுக்குள்ள எடுங்க.
உட்காந்துக்குவானா?
பயந்துக்கிறான் பக்கே. ஏ பயந்து ஏ இங்க திருப்பு திருப்பு திருப்படி திருப்படி.
பயம் இல்ல, பக்கத்துல நீ உட்காரு.
ஏ இங்க பாரு, இங்க பாரு.
பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
திருப்பு திருப்பு. ஏ ஏ
ஏனையம்மா
போடுறாங்க. அதுவும் அப்படிதே வாட்டர் இது விசுவும் உனக்குன்னு வாங்கிட்டு அவங்க அப்பா தூங்கி தூங்கி படுத்துக்கிறாங்க.
ஏ மெது இங்க பாருங்க. மெது நல்லா இருக்கா? மெதுஜா நல்லா இருக்காடா? சூப்பரா இருக்கா? இங்க பாரு.
அடங்குதாடா.
டேய் நல்லா இருக்கா?
நான் வச்சுக்கிறேன். நான் நீ உட்கார்ந்துக்க, நீ உட்கார்ந்துக்க.
ஏங்க
ரரி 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 வருது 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 வருது. புடி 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 புடி.
ஏ காதை நீ நிமிட்டி விடு. யானை காதை, காது மடங்கி இருக்கு. ஆமா, அப்பதான் யானைன்னு தெரியுதா? இப்பதான் நல்லா தெரியுது.
ரிமோட் என்னமோ பண்ணிட்டான். ரே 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 ரரி டி டி டி.
புடிங்க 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 சொல்லு.
சாந்திர போறான்டா.
ஏய், இது டிஃப்ரெண்டா இருக்கு வைக்குது. எந்திரிக்க இது எந்திரிக்கலாம். இது புடிங்க. பிடிக்கலாமா? ஓட்டலாமா? ஓட்டலாமா? வண்டி ஓட்டலாமா? ஓட்டலாமா? ஆ ஓட்டலாம். இங்க பாரு, ஓட்டு, போ போ, ஓட்டு போ. நல்லா இருக்கா மகி? நல்லா இருக்கா?
ம் இருக்கு. சுத்தி காட்டு.
சுத்தி. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து உங்கள் வீட்டுக்கு வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு.
ம்
டேமேஜில்.
இவன் வந்து அண்ணா தானே அது படம் பார்த்துக்கிட்டே இருக்கான். இதில் உட்காந்தா நல்லா பார்ப்பான்.
ஆமாம், ஏன்னா வந்து கீழே உட்காந்து அவன் வந்து டிவியை வந்து மேலே பாரு இப்படி தான் பார்த்துட்டு இருக்கான். பாரு, இப்படி தான் பார்த்துட்டு இருக்கான் மேலே ஆன்னு. இது இருந்தால் வந்து சாஞ்சிட்டு பாருங்க, நான் உட்கார வைக்கிறேன் பாருங்க, சாஞ்சு நீட்டாக இது பண்ணுவான். வா, நான் டிவி பார்க்கலாம் வா.
காலை உள்ள விடு, அந்த பொந்துக்குள்ள விடணும்.
உள்ள விடு. ஆ உள்ள விடு. இரு இரு, என்னடி பக்கி நிற்க மாட்டேங்கிறான். இரு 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 இரு, ஒரே நிமிஷம் இரு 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 இரு. வா, வாங்க உட்காரலாம், வாங்க உட்காரலாம், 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 உட்காரலாம். உள்ள விடுக்கோ. ம் உள்ள வச்சுக்கோ. ம் உள்ள வை, உள்ள வை, உள்ள வைடா, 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 வைடா. உட்காரலாம், உட்காரலாம். அவ்வளோதான்.
இந்த பக்கம் இழு காலை.
உள்ள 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 வச்சுக்கோ. அவ்வளோதான். ஆ இது இது உள்ள வை. ஆ ஏ இங்க பாருங்க. ரெடி. ஜிடி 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 ஜிடி.
நல்லா அடியில் பிளாக்ல கொடுத்துருக்காங்க, அழுக்கப்பட்டா தெரியாது.
Ready one two ready one.
யானை வருது யானை வருது யானை வருது டோய், தும்பிக்கைய ஆட்டி ஆட்டி யானை வருது டோய், ஆனை மேல ஆனை மேல பூனை வருது டோய், மீச முறுக்கி மீச முறுக்கி பூனை வருது டோய்.
யானை யானை வருது, யானை வருது, யானை வருது. போட்டோ, யூடியூப்ல போட்டோ எடு.
நீ பூனை குட்டியா பூனை குட்டியா பூனை குட்டியா? மியாவ் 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 ஆ ஆ
நல்லா இருக்காது. இங்க காதை பிடிக்க. ஏய் புடிச்சுக்கலாம் பக்கி. இங்க இங்க பிடி, இங்க பிடி, இங்க பிடி, இங்க பிடி, இங்க பிடி, இங்க பிடி.
மியாவ்.
C C C C C C C. Okay, YouTube photo எடு, போட்டோ ஒன்று. பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா இருக்கு. இவனுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல ஃபுல்லா விளையாண்டுட்டு இருக்கான். இங்க பாரு, நீங்களே பாருங்க. பிடிச்சிருக்கா மனுஷன்? பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கா? ஆ நல்லா கொஞ்சம் ஹைட்டாகவும் இருக்கு குழந்தைகளுக்கு.
ஆ
கீழே விழுகாம இருக்கிறதுக்கு வந்து சேஃப்டிங்க, மெயினாக சேஃப்டி முக்கியம். இது நல்லா இருக்கு. ஏன்னா மற்ற டைம்ல மற்ற இதில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி இருக்காது. இதில் வந்து சேஃப்டி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு உங்களுக்கு. குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே.
ஆனா இவன் துள்ளி குதிக்கிறானே வெளியே.
ஏ இவன் துள்ளி குதிக்க மாட்டான்டி.
ம் நீ பாத்தியா?
இங்க பாரு, இங்க பாரு, எட்டு எட்டு இந்தா இங்க பாரு, பிடிச்சிருக்கா மேஜன்? பிடிச்சிருக்கா?
இது மட்டும்தான் இருக்கா? அந்த பொம்மை மட்டும்தான் இருக்குமா இல்லை நிறையா இருக்கா?
எது?
இந்த மாடல்ல
நிறைய இருக்கானா வந்து இந்த சேஃப்டி இந்த இது இல்லை. ஆமா, ஆனா இவனுக்கு பிடிச்சிருச்சு பாரு.
ம். இது பக்கம் கால் விட்டுக்கலாம்.
அவன் இங்கேயே கால் விட்டுக்கலான்னு. ஆமா, இது பார்த்தா இவனுக்கு வித்தியாசமா தெரியுது.
ம்.
தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கான்.
நீ எல்லாம் ஏறி உட்காந்துராத, அமுங்கிரும் பஞ்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
பயமுறுத்தாத, கண்ணை பாரு, பயமுறுத்தாத.